Hi, welcome P T N cinema. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஏவிஎம் ப்ரொடக்ஷன்லேருந்து புரட்சி கலைஞர் விஜயகாந்த் படங்களை எத்தனை படங்கள் தயாரித்துள்ளார் என்று தான் நம்ம பார்க்க போகிறோம். ஏவிஎம் ப்ரொடக்ஷன் பார்த்தீங்கன்னா அந்த காலத்திலே இருக்கும் ஒரு லோகோ மாதிரி இருக்கும். ஏவிஎம் ப்ரொடக்ஷன் போட்டு அந்த படத்தோட இதில் ஓனர் வருவாப்புல, ஏவிஎம் சரவணன் அந்த மாதிரி பிக்சர்லாம் வரும். எல்லாருமே பார்த்துருப்பீங்க அந்த காலகட்டத்தில். அப்படி இருக்கும்போது அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்களை வைத்து மொத்தம் எத்தனை படங்கள் ஏவிஎம் ப்ரொடக்ஷன் தயாரித்தது என்று தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் அதுவும் ஏவிஎம் ப்ரொடக்ஷனில் மிக பிரம்மாண்டமான படைப்புகளில் ஏவிஎம் ப்ரொடக்ஷனில் ஒரு அஞ்சாறு படத்தை ஏவிஎம் ப்ரொடக்ஷன் கேப்டன் விஜயகாந்த் அவர்களை வைத்து தயாரித்துள்ளது. அது அந்த படங்கள் எல்லாமே சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டு கொடுத்த படமாக தான் திகழ்ந்தது. ஏவிஎம் ப்ரொடக்ஷனில் தயாரித்த அனைத்து படமே ஒரு ஹிட்டு கொடுத்த படம் தான். முதலாவதாக தயாரித்த படம் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தோராம் வருடம் வெளிவந்த சிவப்பு மல்லி. இந்த படத்தை இயக்கியவர் ராமநாராயணன். இந்த படத்தில் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள், அருணா போன்றோர் பலர் நடித்திருப்பார்கள். சாந்தி கிருஷ்ணா, எஸ் எஸ் சந்திரன், நம்பியார் போன்றோர் நடித்திருப்பார்கள். சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டு கொடுத்த படமாக இருந்தது. அதுவும் இந்த காலகட்டத்தில் கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பார்த்தீங்கன்னா சிவப்பு உடையில் ஒரு பயங்கரமான ஒரு இதில் இருக்கும். அந்த பாடலும் சூப்பராக இருக்கும். கம்யூனிஸ்ட் கட்சியை வச்சு அந்த படம் தயாரித்திருப்பாங்க. இந்த ஒரு படம் தான் முதல் முதலில் தயாரித்த படம். இரண்டாவது தயாரித்த படம் தான் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நடித்த தர்ம தேவதை. இந்த படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறாம் வருடம் இந்த படம் வெளிவந்தது. இந்த படத்தை இயக்கியவர் எஸ் பி முத்துராமன் அவர்கள் இயக்கியுள்ளார். இந்த படத்தில் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள், பல்லவி, சரத்பாபு, ராதிகா போன்றோர் நடித்திருப்பார்கள். இந்த படம் சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டு கொடுத்தது. நல்ல ஒரு வரவேற்பை பெற்றது. இந்த படமும் ஒரு ஹிட்டு கொடுத்த படமாக திகழ்ந்தது தர்ம தேவதை. இந்த படத்தையும் ஏவிஎம் ப்ரொடக்ஷன் தான் தயாரித்தது. படம் பார்க்குறதுக்கு பக்காவாக இருக்கும். பயங்கரமான விஜயகாந்த் அவர்கள் அந்த கருமை நிற தோட்டத்தில் ஸ்டைலும் லுக்கும் பயங்கரமாக இருக்கும் இந்த படம் தர்ம தேவதை. மூன்றாவதாக இயக்கிய படம் தான் வெள்ளை புறா. இந்த படத்தை இயக்கியவர் கங்கை அமரன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் வருடம் இந்த படம் வெளிவந்தது. இந்த படத்தில் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள், ஊர்வசி, சுரேஷ், நளினி போன்றோர் நடித்திருப்பார்கள். இந்த படம் ஓரளவு ஆவரேஜாக தான் போச்சு. இந்த படத்தையும் ஏவிஎம் ப்ரொடக்ஷன் தான் தயாரித்தது. வெள்ளை புறா ஒன்று கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் ஏவிஎம் ப்ரொடக்ஷன் நடித்த படங்களில். அடுத்தது நான்காவதாக பார்க்க போகிற படம் தான் சேதுபதி ஐபிஎஸ். இந்த படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலாம் வருடம் பி வாசு இயக்கத்தில் பிரம்மாண்டமாக வந்த படம் தான் சேதுபதி ஐபிஎஸ். இந்த படத்தில் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள், மீனா போன்ற பலர் நடித்திருப்பார்கள். இந்த படத்தில் பாடல் காட்சியெல்லாம் சூப்பராக இருக்கும். இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த படத்தில் உள்ள ஒரு ரோப் சீனு, அந்த ஸ்டண்ட்டு பார்த்தீங்கன்னா கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் அவராக பண்ணது, டூப்பு போடாமல் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நடித்ததாக படம் தான் ஏவிஎம் ப்ரொடக்ஷன் மிக பிரம்மாண்டமான படம். ஐந்தாவதாக நடித்த படம் தான் மாநகர காவல். இந்த படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்றாம் வருடம் வெளிவந்தது. இந்த படத்தை இயக்கியவர் தியாகராஜன் அவர்கள் இந்த படத்தை இயக்கியுள்ளார். இந்த படத்தில் கேப்டன் விஜயகாந்த், பல்லவி, ஆனந்த்ராஜ், லட்சுமி போன்றோர் நடிச்சிருப்பார்கள். இந்த படம் ஒரு பயங்கரமான ஒரு வரவேற்பு. மாநகர காவல் போலீஸ் தோட்டத்திலையும் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் கலக்கு கலக்குன்னு ஒரு கலக்கிய படம் தான் மாநகர காவல் போன்ற ஐந்து படங்களில் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் ஏவிஎம் புரொடக்ஷன் தயாரித்த படங்களில் நடித்துள்ளார்கள். இதில் என்னென்னா வரிசையாக அந்த இயர்கள் போடவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்று, எண்பத்தி நாலு, எண்பத்தஞ்சுன்னு போடல, கொஞ்சம் முன்ன பின்ன எல்லாத்தையும் போட்டிருக்கேன். மொத்தம் ஐந்து படங்களில் மட்டும்தான் கேப்டன் விஜயகாந்த் ஏவிஎம் புரொடக்ஷனில் நடித்துள்ளார்கள்.